ஹாய்.
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோரக்க சித்தர் ஆலயம் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி நெடுங்காடு சிவன் கோயில் போட்டிருப்பேன். அதுக்கு முன்னாடி திருநள்ளார் கோயில் போட்டிருப்பேன். இந்த எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்ற நம்பிக்கையில் நாலாவது வீடியோஸ் வந்து உங்களுக்காக ஒரு சூப்பரான கோயில் ஒன்று வரப்போகுது. அந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா இது ஒரு சிவன் கோயில் தாங்க. இந்த சிவன் கோயில் அப்படின்னும் போது எப்போதுமே சிவன் கோயிலில் ரொம்ப அமைதியாக இருந்தால், அது ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தால் ரொம்ப நம்ம கும்பிடுறதுக்கே வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கோயில் வந்து மிகவும் பழமையான கோயில். நம்ம பழமையை தேடி தான் போவோம், அது உங்களுக்கே தெரியும். அந்த வரிசையில் இந்த கோயிலும் ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயில் வந்து சிவனோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட நார்மலாக என்னோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன். ஆனால் என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குங்க. KARAIKAL மாவட்டத்திலேயே பெரிய சிவலிங்கம் அப்படின்னு சொன்னால் இந்த லிங்கம் தான். இந்த கோயிலை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் வியூவர்ஸ், செம்ம வெயில் அடிக்குது. என்னதான் வெயில் அடித்தாலும் நம்ம சிவனை கும்பிட்றது ஓயாது. நம்ம இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் ஒருத்தர் இருக்கார், இங்கே சாமி கும்பிட்டுருக்காரு. இந்த ஊருக்கார பையன் தான் நினைக்கிறேன், இந்த ஊர் தான் நினைக்கிறேன் அந்த பையன். அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்போம் வாங்க. ஹாய்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
ம்.
நான் Trek to Earth சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.
ஆ.
இந்த கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக வருவீங்களா?
ஆ வருவேன்.
ஓகே. இந்த கோயில் பற்றி சொல்கிறீங்களா? அதுவும்
ஆ இந்த கோ எனக்கு சொரக்குடி தான் இங்கே பக்கத்தில், அங்கே தான் இருக்கோம்.
ஓகே. ம்
நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறப்ப ஒரு வாட்டி அம்மா கூப்பிட்டு வந்தாங்க இங்கே.
ம்
அப்போ இதுமாரி சொல்லிகிட்டு இருந்தாங்க, பழமையான கோயில், இங்கே எல்லாமே நினச்சது நடக்கும், வேண்டுதல் வச்சா பலிக்கும் அப்படின்னு.
ஓகே. ம் ம் ம்
ஆரம்பத்தில் நான் நம்பலை.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் கோயிலுக்கு வர வர நான் என்ன நினைக்கிறேனோ அது கரெக்டாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
அதேமாரி இந்த லிங்கம் ஏற்கனவே மரத்தடியில் தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் அந்த கோயிலெலாம் சீரமைக்கிறப்ப இதுக்கும் ஒரு இருப்பிடம் வச்சுட்டாங்க, ஆலயம் வச்சுட்டாங்க.
ஆலயம் மாதிரி வச்சுட்டாங்க. ஆ ம்
அதுலேருந்து இப்போ நல்லா பராமரிச்சிட்டு இருக்காங்க.
ம்
எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கரெக்டாக பிரதோஷம், பௌர்ணமி, சிவன் ராத்திரி அப்போ வந்து இதோட சக்தி இன்னும் அதிகமாகவே இருக்குது.
ம் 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 ம்
அப்போ நம்ம வேண்டுனோம்னா இன்னும் நல்லாவே நடக்குது.
ஓகே.
இப்போ சிவன் ராத்திரிலாம் பார்த்தீங்கன்னா மூணு கால பூஜையும் சிறப்பாக செய்கிறாங்க.
ம் ஓகே.
எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம்.
Okay okay. இந்த சாமி பேர் என்ன?
இந்த சாமி பேர் வந்து பசுபதீஸ்வரர்.
பசுபதீஸ்வரர் ஆலயம்.
ஆ.
Okay okay. அங்கே புத்து இருக்கே, அந்த அது இப்போ தான் உருவானதா இல்லை ரொம்ப வருஷமாக இருக்கா அந்த புத்து?
ஆ. இல்லை, முன்னாடியிலேருந்தே இருக்குது. ஆ, அது வெறும் காடாக இருந்தது.
முன்னாடிலேருந்தே இருக்குது.
இப்போ கோயில் நிர்வாகம் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
ஆ
இந்த குளமும் அவங்க இப்போ ரெடி பண்ணது தான்.
ஓகே ஓகே. இந்த குளமா?
ஆ, ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி அங்கே ஒரு மலை மாதிரி இருக்குது.
ஆ, அது இந்த மண்ணை எடுத்து, இந்த குளம் வெட்டின மண்ணை எடுத்து வச்சுருந்தாங்களே, அப்போ அதில் சிவலிங்கம் இருந்தது, அதை எடுத்து மேலே வச்சுருக்காங்க, ஒரு பார்வையாக இருக்கட்டுமேனு.
இல்லை? ம் ஓ, அந்த குளத்துல இருந்ததா இல்லை?
ஆ, ஆமாம், குளத்துல இருந்து.
ஆ ஓகே Okay okay. முக்கியமான விஷயம், இந்த கோயிலோட நிர்வாகம் அது என்ன, அதை பற்றி தெரியுங்களா உங்களுக்கு?
அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் முன்னாடி கமிஷனர் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார் நிர்வாகத்தை.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ இங்கே ஆகவே ஸ்பின்னிங் மில்லு பக்கத்தில் இருக்குது.
ம்
அங்கே மேனேஜர் ஒருத்தர் சரவணன் இருக்கார்.
ம்
அவர் தான் இப்போ எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கார்.
ம்
அவருக்கு மதுரை சைடு தான், ஆனால் இங்கே வந்து இதை அவ்வளோ ஆர்வத்தோடு எடுத்து பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே.
அவங்க கூட ருத்ர சித்தர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் இதை இணைஞ்சு பண்ணுறாங்க.
ம்
ரெண்டு பேரும் தான் இப்போதைக்கு இந்த நிர்வாகத்தில் இருக்காங்க.
சரி. ஓ, இந்த கோயில் எப்போ இருந்து வந்துட்டுருக்கீங்க நீங்கள்?
அதான் நான் ஒரு எயித்து படிக்கிறப்பலேருந்து வந்துகிட்ருக்கேன்.
ஓகே.
இந்த இது சுற்றுச்சூழலும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த கோயில் பக்கம்.
ம்.
பிரதோஷம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் பூஜை.
ம்.
அதுவும் சிவன் ராத்திரிக்கு வருஷத்துக்கு வருஷம் அதோட சக்தி அதிகரிச்சுட்டு தான் இருக்குது.
ஓகே.
அதேமாதிரி நல்லாவும் பண்ணுறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி எட்டு விளக்கோ என்னமோ போன வாட்டி ஏற்றி வழிபட்டாங்க. எல்லாமே நல்லாயிருக்கு.
ஓகே.
நீங்கள் எல்லாருமே வந்து பார்க்கலாம் இந்த கோயிலை.
ஓகே.
இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமே இருக்குது. அது உங்கள் சேனல் மூலியமாக தெரிஞ்சால் நல்லா வசதியாக இருக்கும்.
அப்படியே கொஞ்சம் வெளியே. ஐயா வணக்கம்.
எந்த சேனல்லேருந்து வரீங்க ஐயா?
என்னோடய சேனல் பேர் Trek to Earth அப்படின்னு சொல்லிட்டு, ஃபுல்லாக கோயில்கள், ப பழமையான கோயில்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த வரலாறுலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி உள்ள கோயில்கள் இது மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கோயில் பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, அதுதான் நேரில் வந்து பார்க்கலான்னு வந்திருக்கேன். இந்த கோயில் பற்றி சொல்ல முடியுமாங்க?
ஐயா வணக்கம், சிவாய நம. என்னோட பேர் ருத்ர சித்தர், திருநள்ளாறு. கலியுகத்தில் சிவனின் திருவிளையாடல் நடைபெறும் ஒரே இடமான திருநள்ளாறு மேல சுப்ராயபுரத்தில் சித்தர்களும் சிவன் பித்தர்களும் உலாவரும் லிங்கத்தடியில் பஞ்சலிங்கத்துடன் அருள்பாவிக்கும் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த இடம் காடாக இருந்தது. நான் வந்து ஒரு நான்கு ஆண்டுகள் ஆகிறது.
ஏன்னா அந்த கலியுகத்தில் சிவனின் திருவிளையாடல் நடைபெறுகிறதுனா சும்மா சொல்ல முடியாது. இப்போ மழை பெய்யுதுன்னா இந்த கோயிலுக்கு அந்தாண்ட பெய்யும், இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பெய்யும். இங்கே நிகழ்ச்சி நடக்கிறப்ப இந்த இடத்துல பெய்யாது. இந்த இடம் பெரிய காடாக இருந்திருக்கு. முகலாய மன்னர்கள் காலத்தில் இந்த கோயிலை சதலம் அடைஞ்சாங்க. பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க.
ம்.
நான் இந்த கோயிலுக்கு வரும்போது இது காடாக இருந்தது. வெளியில் உள்ள லிங்கங்கள்லாம் வெளியில் இருந்தது.
ம்.
இவர் வந்து ஏறக்குறைய கட்டி அணைக்க முடியாது. KARAIKAL மாவட்டத்திலேயே மிக பழமையான பெரிய லிங்கம்.
ஓகே.
இங்க இந்த ஆலமரத்தை அடியில் இருக்கும்போது இந்த சிவபெருமான் மண்ணில் புதைந்து இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அதை வெளில எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அப்ப இடையில வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது எதுக்க உள்ள புத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பன்னெண்டு அடிக்கு கருநாகம் ஒன்று இருக்கு.
ம்.
அந்த கருநாகம் இந்த லிங்கத்து மேல சின்ன இதுல இருந்து இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க இன்னும் இந்த கோயில் விளம்பரம்லாம் பண்ணல.
ம்.
திருமண தடை எங்கெங்கேயோ போறாங்க. ஏன்னா கருநாகம் என்பதனால் இந்த இடத்துல நாற்பது வயசுக்கு பிறகு கல்யாணம் ஆகாதவங்க கூட இங்க வந்துட்டு முறையா வேண்டி திருமணம் நடந்திருக்கு. குடும்ப பிரச்சனைகள் இங்க இருக்கு. இவரை யாரு மனமுருகி நம்பி வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கைகள் எல்லாம் முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்குது.
எஸ்.
இந்த ஆலயத்தில் தற்போது விநாயகப் பெருமான், பசுபதீஸ்வரர், நந்தி தேவர், பாலமுருகன், குரு தட்சிணாமூர்த்தி, துர்கை அம்மன், பெரிய நாயகி, அதாட்டம் விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வ யானையுடன் முருகப்பெருமான், அந்த நான்கு சிவலிங்கங்களும் வெளியில் இருந்தவை சிதலமடைஞ்சிருக்குது. ஆனால் ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கும் பயங்கரமான ஆற்றல், சக்தி எல்லாம் உள்ளது. இங்க திருவண்ணாமலை ஈஸ்வரர் இந்த லிங்க திருமேனியில எந்த ஒரு இதுவும் இல்லாம ஜோதி வடிவத்துல காட்சி கொடுக்கிறாரு. இங்கு ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி பூஜை பக்தர்கள் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அபிஷேகம் பண்ணி அவங்க பேருக்கு தபால் மூலியமாக அனுப்பிட்டு இருக்கிறோம். அதில் நிறையா பேர் பயனடைஞ்சு இருக்கிறாங்க. அதாட்டம் பிரதோஷ நேரங்கள் சிறப்பாக பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. சங்கடகர சதுர்த்தி நடக்கிறது. ராகு கேதுக்கு நிறைய சித்தர்களை பார்க்கலாம். தியானத்தில் நீங்கள் உட்காரும்போது உண்மையான தியானத்தில் உட்கார்றவர்கள் சித்தர்கள் நடமாட்டத்தை இங்கே பார்க்கலாம், பார்த்துருக்கிறாங்க.
ம்.
இந்த ஆலயம் உலக புகழ் பெற்ற திருநள்ளார் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் நலத்தீர்த்தத்தில் இருந்து வடக்கு நோக்கி அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு, சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள், சிவனடியார்கள் இங்கே வராங்க. இந்த விக்கிரகங்கள் எல்லாம் உயிருடன் பேசிக்கொண்டு இருக்கிறது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு காடாட்டமும் திடலாட்டமும் இருக்கும். ஆனால் இங்கே நடக்கிற விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள். கனவில் வந்து விளக்கே எரியாத ஒரு இடத்துல பத்தாயிரத்தி எட்டு தீபம் ஏத்துறோம். ஏறக்குறைய ஒரு அகல் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் எண்ணெய் பிடிக்கும். அப்போ ஓப்பன் பிளேஸ் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு பூஜைகள் நடக்கிறது. கனவுல வந்து விளக்கே எரியாத ஒரு இடத்துல ஆயிரத்தி எட்டு விளக்கு ஏற்ற சொன்னார். அடுத்த ஆண்டு பத்தாயிரத்தி எட்டு தீபம் ஏற்ற சொல்றாரு. இந்த பத்தாயிரத்தி எட்டு தீபம் என்பது ஒரு ரெண்டரை மூணு லட்சம் ரூபா பட்ஜெட். நம்மள்கிட்ட ஒன்றும் கிடையாது. நம்மளை ஓட வைப்பாரு, என்ன நடக்குதுன்னே தெரியாது. யார் யாராவது கொடுப்பாங்க, ஏதாவது நடந்துரும். மூன்று விளக்கு தீபங்களை, ஏன்னா ஓப்பன் பிளேஸுங்கிறதுனால ஒவ்வொரு விளக்குலையும் ஒரு மூன்று திரி நான்கு திரியை போட்டு அப்படியே வச்சிருந்திருப்போம். அப்படி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தீபங்கள் அணையாம இருக்கிறதுக்கு மூன்று திரிகளை ஒன்றா வச்சு அரை அடிக்கே அரை அடி அந்த தீபங்கள் எரியும் போது மிக அற்புதமாக இருக்கும். சொக்கப்பானைகள் கொளுத்தப்படுகிறது. மற்ற கோயில்களில் என்ன நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ, பொருளாதாரம் இல்லாத நிலையிலும் பக்தர்களின் உதவியுடன் எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. பக்த கோடிகள் ஏன்னா இருக்க சாப்பிட்ற பசி ஆறுனவனுக்கு தான் பசிக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம மக்கள் இருக்கிற கோயிலில் கொண்டு போய் கொட்டுறாங்க. சாமியார்களுக்கும் அன்பான பணிவான வேண்டுகோள் உங்க சேனல் மூலியமா நான் விடுக்கிறது என்னன்னா, இப்ப நிறைய பேர் உடனே வந்துடுறாங்க, கோயில் கட்டுறேன்னு இடத்த வாங்குறாங்க. புது ஆலயங்கள் கட்டாதீர்கள் தயவு செய்து. பழைய சிதலமடைந்த சிவாலயங்களை எடுத்து அதை புதுப்பிக்கும் போது பல வரலாறுகள், மறைக்கப்பட்ட வரலாறுகள் தெரியும். அதனால ச அடியார் பெருமக்களும் சிவனடியார்களும் சாதுக்களும் எங்கெங்கெல்லாம் பழைய ஆலயங்கள் இருக்குதோ அதை எடுத்து அதற்கு நீங்க வசூல் செய்து அந்த ஆலயங்களை அமைப்பது சால சிறந்தது என்பது என்னோட கருத்து. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அரகர மகாதேவா. பஞ்சபூதத்துல தான் உலகம் அடங்கி இருக்கிறாங்க. இந்த பஞ்சபூத ஆற்றலோட சக்தியும் இந்த பூமிக்கு அடியில பல சக்தியும் இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு வரும்போது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் எனக்கு காட்சி கொடுத்தார். இதை நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நாம் சொன்னால் பைத்தியம் நினைப்பாங்க. அப்போ நீங்கள் மற்றவர்கள் அந்த காட்சியை காணும்போது அதை நம்புவாங்க நம்புவாங்க. ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு குத்துவிளக்கு பூஜை நடக்குது, ஒரு அகல் தீபம் பூஜை விளக்கு நடக்குதுன்னா அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒரு தீபத்தின் விளக்கை கூட நம்ம ஏற்ற முடியாது. அப்ப அவர் உத்தரவிடுறாரு. இங்க நான் ஆரம்பத்துல இந்த இடத்துல இந்த நாலு வருஷமா பல்வேறு தொல்லைகள் கொடுத்துருக்குறாங்க. இது ஏறக்குறைய நீங்க பார்த்த இந்த இடம் பசுபதீஸ்வரர் பேர்ல பட்டா இருக்குது. ஆனா இங்க உள்ளவங்க சொல்ற பழைய ஆள்லாம் சொல்றப்ப ஒரு கிலோமீட்டர் ஃபுல்லா இந்த கோயில் இருந்ததாகவும் பல லிங்கங்கள் இருந்ததாகலாம் சொல்றாங்க. இந்த குளத்துல இப்ப இருக்கிறது பசுபதீஸ்வரர் பேர்ல இந்த பட்டா இருக்குது. இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு அந்த பட்டா வச்சிருந்தவங்க அதை விட்டு கொடுத்தார்கள். சிவன் தீர்த்தம் வெட்டணும்னு சொன்னது கடவுளை, அதை நம்ம ஏற்பாடு பண்ணி செஞ்சோம். அதட்ட ராகிக்கேது. ஏன்னா எல்லா ஆலயங்களுக்கும் எந்த ஆலயத்தில் வழிபட்டாலும் கடைசியில எல்லாம் போய் சேருகின்ற இடம் நாகத்திற்கு. சிவனோட ஆதி வந்து ஆதி சிவன் என்பது நாகமாக உள்ளது. இந்த பூமியை எட்டு நாகங்கள் தான் தாங்கி பிடித்திருப்பதாக கூறுகிறார். இதை போல பல்வேறு ஆன்மீகம் என்பது வேற. நீங்க வாழ்க்கையில மனிதர்கள் இறைவனை கும்பிட்டாலும் கும்பிடவில்லை என்றாலும் நடக்கின்ற நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். சும்மா இருந்துக்கிறதுக்கு சிவனே சிவனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த பிறப்பு சிறப்பா இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த அம்மன் சிலை இது கொஞ்சம் ஸ்பெஷல். என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ க்ளோஸாக போகிறேன்னா இந்த அம்மனோட சிரிப்பை பாருங்கள். ஃப்ரண்ட் வியூலேருந்து பார்க்கும்போது இந்த சிரிப்பு ஒரு விதமான சிரிப்பாக இருக்கும். இதே நான் ரைட் ஆங்கிளில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதே சிரிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே நம்ம லெஃப்ட் ஆங்கிளில் வந்து பார்க்கும்போது இந்த சிரிப்பு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகும். மூணு ஆங்கிளில் நம்ம சுற்றி பார்க்கும்போது ஒரு ஒரு சிரிப்பும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் நம்ம ருத்ரசித்தர் ஐயா ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த பையனும் சூப்பராக சொன்னான். இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.